திருவண்டார்கோவிலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இப்பள்ளி தொடர்ந்து 6 ஆண்டுகள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தது. பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை மற்றும் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பெற்றோர்கள் புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர், கல்வித்துறை இயக்குநர் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தும் நிறைவேற்றப்படவில்லை. இதனையடுத்து பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வேறு பள்ளிகளுக்கு இடமாறுதல் செய்தனர். இதனால் தற்போது பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை 350ஆக குறைந்துள்ளது. இந்த நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஒட்டுமொத்தமாக வகுப்புகளை புறக்கணித்து பள்ளியை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த புதுச்சேரி முதன்மை கல்வி அதிகாரி மோகன் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிரப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். முதன்மை கல்வி அலுவலர் மோகன் ஆசிரியர் பற்றாக்குறையை போக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், அதேபோல் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றவும் தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இதையடுத்து பெற்றோர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.